ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ மகாலய பட்சம் நடக்கிறது. இந்த பித்ருபக்ஷத்துல ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம் மற்றும் ஸ்ரீ காசி காண்டத்தில் உள்ள பித்ருக்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய கங்கையின் மகிமையை கேட்பது புண்ணிய பலன்களை தரும். இன்று துவாதசி திதியில் குடும்பத்தில் திருமணமாகாத சன்னியாசியாக இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் தினம். அது சந்நியஸ்த மகாலயம் அப்படின்னு சொல்லப்படுது. நாளை திரையோதசி திதி கஜ சக்ஷமய மகாலயம். இது விதவைகள் அனுஷ்டிப்பது. நாளை மறுநாள் சதுர்தசி திதி சஸ்திரஹத மகாலயம், துர்மரணம் நேரிட்டவர்களுக்காக செய்ய வேண்டியது. மகாலய அமாவாசை தர்ப்பணம் செய்ய மிக மிக முக்கியமான நாள். இந்த மகாலய பட்ச தர்ப்பணம் செய்வதால் நமது முன்னோர்களின் ஆசியுடன் நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகளின் வாழ்க்கையும் உயர்வு பெறும் என்பது நிச்சயம். இந்த மகாலய பட்ச தினங்களிலும் அமாவாசையிலும், குறிப்பாக மகாலய அமாவாசைகளிலும் மற்றும் கிரகண புண்ணிய கால தினங்களில் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் முப்பத்தி ஐந்தாவது முதல் நாற்பத்தி நான்காவது சர்க்கம் வரை உள்ள கங்காவதரணம் என்னும் பகுதியை அவசியம் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் புனித நதியான கங்கையில் நீராடிய பலனும் பல பிறவிகளில் ஏற்பட்ட பாபங்களும் நீங்கும். அதனால் நாம் பித்ருக்களின் ஆசையை பெற்று தரவல்ல கங்கையின் மகிமையை சொல்லக்கூடிய கங்காவதரணம் பகுதியும் ஸ்ரீ பித்ருதேவதா க்ஷோடச நாமாவளியும் தெரிந்து கொள்ளலாம். மேலும் நாம் எப்பொழுது திதி சிரார்த்தம் கொடுக்கும் பொழுதும் ஏன் அதற்கான நியமங்களை பின்பற்ற வேண்டும் என்பதை விளக்கும் ஒரு புராண கதையும் நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். ராமாயணத்தில் விஸ்வாமித்ரர் ராம லக்ஷ்மணர்களுக்கு பகீரதன் பெரும் தவம் செய்து ஆகாச கங்கையை பூமிக்கும் பின்னர் பாதாள லோகத்திற்கும் கொண்டு சென்றதை விரிவாக சொல்கிறார். அது வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்துல கங்காவதரணம் அப்படின்ற பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை மற்றும் ஸ்ராத்த தினங்களில் இந்த கங்காவதரணம் பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ விசேஷ புண்ணிய பலன்களை தரவல்லது. பித்ருக்களுக்கு பிரீத்தியை அளிக்க வல்லது. கிரகண புண்ணிய காலத்தில் இதை கேட்டால் புனித நதியான கங்கையில் நீராடிய பலனும் பல பிறவிகளில் ஏற்பட்ட பாபங்களும் நீங்கும், பன்மடங்கு புண்ணிய பலனும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுறது. இன்று போல புண்ணிய நதியான கங்கை அன்று பூமியில் ஓடவில்லை, ஆகாயத்தில் மட்டுமே ஓடியது. அதனாலேயே அது ஆகாய கங்கை அப்படின்ற பெயர் பெற்றது. ஆனி மாதம் சுக்லபக்ஷ தசமி திதி ஹஸ்த நட்சத்திரம் உள்ள நாளில் பகீரத மகாராஜாவின் கடும் முயற்சியால் கங்காதேவி ஆகாசத்திலிருந்து பூமிக்கு அழைத்து வரப்பட்டாள். அந்த நாள் கங்கையின் அவதாரம் கங்காவதாரம் அப்படின்னு அழைக்கப்படுறது. அன்று தங்களால் இயன்றவர்கள் கங்கையில் நீராடலாம் அல்லது மற்ற நதிகளிலும் கங்கையை நினைத்து கொண்டு நீராடலாம். வீட்டிலேயே கங்கையை மனதால் நினைத்து கொண்டும் ஸ்நானம் செய்யலாம். பொதுவாக ஒருமுறை கங்கையில் ஒருவர் புனித நீராடினால் அதுவரை செய்த அனைத்து பாபங்களும் நீங்கும். ஒரு புனித நாளில் நீராடினால் பல பிறவிகளில் ஏற்பட்ட பாபங்கள் நீங்கும். மேலும் கங்கை நீரை கண்டாலும் தொட்டாலுமே பாபம் தொலையும். கங்கையின் பெயர் உச்சரித்தாலே பாபம் அகலுமாம். அதனால்தான் இது போன்ற புண்ணிய கால தினங்களில் நம்மால் கங்கைக்கு சென்று நீராட முடியவில்லை என்றாலும் அதை நாம் மனதால் நினைத்தாலும் அது பற்றி கேட்டாலுமே போதும், நமக்கு புண்ணிய பலன்கள் உண்டு அப்படின்னு புராண இதிகாசங்கள் வாயிலாக நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். தெரியாமலேயே கங்கை நீரை தொட்டாலும் பாபம் போய்விடும்னு கிருஷ்ண பரமாத்மா கூறியுள்ளார். கங்கை பூமியில் இருக்கும்பொழுது லவண சமுத்திரம் என்பது கங்கையின் பத்தி. கங்கையை பகீரதன் பூமிக்கு கொண்டு வந்ததால் பாகீரதி என்ற பெயர் பெற்றாள். இந்திரலோகத்தின் வழியாக பாயும் பொழுது மந்தாகினி என்பது அவளது பெயர். பாதாளத்தில் பாயும்போது யோகவதி என்றும், விஷ்ணு பட்சத்தில் தோன்றியதால் விஷ்ணுபதி என்றும் பெயர் பெற்றாள். க என்றால் போ என்றும், கங் என்றால் விண்ணும் மண்ணும் என்றும், அதாவது விண்ணிலும் மண்ணிலும் ஓடுவதால் கங்கை என்ற பெயர் உண்டாயிற்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க. சூரிய குல தோன்றலான திலீப மகாராஜாவின் மகன் பகீரதன் தன் மூதாதையர்கள் கபிலரின் சாபத்தால் இறந்த செய்தியை வசிஷ்டர் வாயிலாக தெரிந்து கொள்கிறான். அவர்கள் நற்கதி அடைய வேண்டும் என்று பிரம்மனை நோக்கி பத்தாயிரம் ஆண்டுகள் ஒற்றை காலில் நின்று கைகளை மேலே கூப்பி மாதம் ஒரு முறை மட்டுமே உண்டு கடுமையாக தவம் புரிந்தான். பிரம்மனோ, நீ கங்கையையும் சிவபெருமானையும் நோக்கி தவம் செய்து அந்த கங்கையை கொண்டு அவர்களின் சாம்பலை நனைத்து கரைத்தால் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அவ்வாறே பல நூறு வருடங்கள் தவம் செய்தான் பகீரதன். கங்கை நதி அவன் முன் தோன்றி, என் வேகத்தை தாங்கிக் கொள்வார் யாரானும் உண்டாயின் நான் வருவதற்கு தடையொன்றுமில்லை அப்படின்னு சொல்றா. பகீரதன் பிரம்மாவின் கட்டளைப்படி சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தான். ஈசனும் கங்கையின் வேகத்தை தன்னுடைய தலையில் தாங்கிக் கொள்வதாக கூறினார். வாக்கு கொடுத்தபடியே கங்கையின் வேகத்தை தன் ஜட்டாமுடியில் தாங்கிக் கொண்டு பூமி தாங்கும் அளவுக்கு கங்கையின் சிறு பகுதியை மட்டும் பூமியில் விழும்படி செய்தார். கங்கை பிரவாகம் எடுத்து வந்து கொண்டிருந்தாள். பகீரத மன்னனும் ஒரு தேரில் ஏறிக்கொண்டு கங்கைக்கு வழிகாட்டி வந்தான். நாடு, நகரம், காடு, கிராமம் என அனைத்தையும் புனிதமாக்கி கொண்டு வந்தாள் கங்கை அன்னை. ஆனாலும் பகீரதனுக்கு மேலும் ஒரு சோதனை வந்தது. பிரவாகமாக பெருகி வந்த கங்கை வழியில் ஜஹ்னுன்ற முனிவர் செய்து கொண்டிருந்த யாகத்தை அழித்து விட்டாள். கோபம் கொண்டார் ஜஹ்னு முனிவர். கங்கையை அப்படியே பருகிவிட்டார். நடந்ததை அறிந்த பகீரதன் முனிவரிடம் சென்று தன்னுடைய நிலையை கூறி பிரார்த்தித்தான். அவரும் தனது ஞான திருஷ்டியால் பகீரதனின் தவத்தை பற்றி அறிந்தார். பகீரதனுடைய வேண்டுகோளை ஏற்று தாம் பருகிய கங்கையை தமது காதின் வழியாக வெளிவர செய்தார். மறுபடியும் கங்கையின் பிரவாகம் வெளிப்பட்டது. ஜஹ்னு முனிவரின் காதின் வழியாக வெளிப்பட்டதால் ஜானவி அப்படின்னு கங்கை இன்னொரு பெயரும் பெற்றாள். பகீரதனது தேரின் பின்னாலேயே வந்தாள் கங்கை. அங்கே அவர்களது மூதாதையர் சாம்பலாக கிடந்த இடத்தில் நீரோட்டமாக பாய்ந்து அந்த சாம்பலையும் நீரில் மூழ்கடித்து கரைத்தாள். உடனே சகரபுத்திரர்கள் தேவ உரு பெற்று உயிர்த்தெழுந்து தேவலோகம், அதாவது வானுலகம் சென்றடைந்தனர். பகீரதன் அயோத்தியா திரும்பி நல்லாட்சி புரிந்து புத்திர பேரும் அடைய பெற்றான். பகீரதனின் விடாமுயற்சி மற்றும் மன உறுதி பற்றிய இந்த நிகழ்ச்சியை விஸ்வாமித்ரர் ராமபிரானுக்கு எடுத்து கூறினார். அதன் மூலம் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்துவிட்டால் ஒருவர் எத்தனை சோதனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை பொருட்படுத்தாமல் விடாமுயற்சியுடன் தனது லட்சியத்தை அடைவது உறுதி என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இதை ஒருவர் இந்த புண்ணிய தினங்களில் கேட்பதால் பித்ருக்களின் ஆசி பெறுவதுடன் அவர்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தேவ, பூத, ரிஷி, பித்ரு, வேத யாகங்களில் பித்ருக்களுக்கான யாகமே மிக சிறப்பானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்குண்டான திதி, தர்ப்பணம் என்னும் வகையில் நீர்நிலைகளில் மற்றும் சமுத்திரங்களில் செய்வதே மிக மிக விசேஷமானது. பகீரதனது வேண்டுதலுக்காக அவனது முன்னோர்களது பாபத்தை அழித்து அவர்களுக்கு நற்கதியை கொடுக்கவே கங்கா மாதா பூமிக்கு வந்தாள். பகீரதனின் வேண்டுகோளை நிறைவேற்றினாள் அன்னை. இந்த பூ உலகம் இருக்கும் வரை நீங்கள் செய்த நற்காரியத்திற்காக இனி எப்போதும் உங்களை சாட்சி வைத்து பித்ரு காரியங்கள் நடைபெறும். எங்கே எப்போது பித்ரு காரியங்கள் நடந்தாலும் அங்கு காணப்படும் நீர்நிலைகளில் நீங்களே வந்து ஆசீர்வதித்து அந்த பித்ரு பிண்டங்களை குறித்த ஆன்மாவுக்கு சேர்ப்பித்து விட வேண்டும்னு பகீரதன் கங்கை அன்னை கிட்டக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறான். அவ்வாறே இன்றும் புனித கங்கையின் தலைமையில்தான் அவளது சாட்சியோடு பித்ருக்களை திருப்திப்படுத்தும் காரியங்கள் செவ்வனே நடைபெறுகிறதுன்னு புராணங்கள் சொல்றது. அதுவும் இல்லாமல் மானிடர்கள் மண் வழியாக உணவை பெற்றுக்கொள்கிறார்கள், தேவர்கள் அக்னி வழியாக தங்களது உணவை பெற்றுக்கொள்வார்கள். அதுபோலவே இறந்து போன ஆன்மாக்கள் நீர் வழியாகத்தான் தங்களது உணவை பெற்றுக்கொள்வது வழக்கம். இதனாலேயே தொன்று தொட்ட காலம் முதல் நீர் வழியே பித்ரு காலங்களை செய்து வருகிறோம். அதற்கு நன்றியாக நீரில் நீராடி வருணனையும் கங்கையும் வழிபடுகிறோம். மாதந்தோறும் அமாவாசை தர்ப்பணம் செய்தாலும் இறந்த நமது தாய் தந்தையர் அப்பா அம்மா வழியில் உள்ள பித்ருக்களுக்கும் அறிந்தும் அறியாமலும் போன எல்லா முன்னோர்களையும் நினைவில் நிறுத்தி தெரிந்தோர் தெரியாதோர் என காருணிக பித்திருக்கள், பறவைகள், எதிரிகள், நண்பர்கள், விலங்குகள் என எல்லோருக்குமே பித்ரு காரியங்கள் செய்ய ஏற்ற காலம் இந்த மகாலய பட்சம் மற்றும் மகாலய அமாவாசை. மகாலய தானம் மகத்தான தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பித்ருக்கள் அனைவரும் பூலோகத்துக்கு ஒரே சமயத்தில் வரும் இந்த மகாலயத்தில் மற்றும் மகாலய அமாவாசையில் பித்ருக்களை மகிழ்விக்க திதி, தர்ப்பணம், படையல், வழிபாடு, தான தர்மங்கள் செய்வது மிகவும் உகந்தது. இந்த நாளில் வஸ்திர தானம் செய்ய தரித்திரம் அழியும். குடை, காலணி, போர்வை போன்றவை தானம் செய்ய தோஷங்கள் நீங்கும். கோதானம் செய்தால் காரிய தடைகள் நீங்கும். கோட்டி புண்ணியம் வந்து சேரும். அன்னதானம் செய்ய சகல பாபங்களும் நீங்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. எனவே புனிதமான இந்த நாளில் முடிந்தவரை தானங்களும் தர்மங்களும் செய்து குறைந்தபட்சம் பசுவுக்காவது ஒரு கட்டு கீரை அளித்து பித்ருக்களுக்கு பிரீத்தி அளித்து நம் வாழ்வில் முன்னேற்றத்தை காண்போம். வேர்கள் இல்லாத விருட்சங்கள் இல்லை, விதைகள் இல்லாத கனிகள் இல்லை, முன்னோர்களின் சாயல் இல்லாமல் நமது தலைமுறைகளே இல்லை அப்படின்னு கருட புராணம் சொல்றது. வாழையடி வாழையென நம்மை வாழ்வைக்கும் நமது முன்னோர்களை இந்த மகாலயத்தில் மற்றும் குறிப்பாக மகாலய அமாவாசை தினத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு வழிபட்டு நலமும் வளமும் பெறுவோம். மகாலய பட்சத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம், சிராத்தம் செய்வதன் மகிமையை உணர்த்தும் ஒரு புராண சம்பவத்தை நாம் இந்த தெரிந்து கொண்டு பித்ரு தேவதா க்ஷோடச நாமாவளி பார்க்கலாம். எனது பதிவுகளை பற்றிய தங்களது மேலான கருத்துக்களை தாங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் தங்களுக்கு வேறு ஏதேனும் ஸ்லோகங்கள் தெரிந்து கொள்ள விருப்பப்பட்டால் அல்லது புராணங்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆவல் இருந்தால் தாங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்க உடன் என்னால் பதிவிட முடியவில்லை என்றாலும் விரைவில் பதிவிட முயற்சி செய்கிறேன். பிதாமகர் பீஷ்மர் தன்னுடைய தந்தைக்கு சிரார்த்தம் செய்து கொண்டிருந்தார். பிண்டங்கள்லாம் உருட்டி வச்சு பிரார்த்தனை பண்றார். பொதுவாக மூன்று பிண்டங்கள் தான் வைப்பார்கள். அது நம் தாத்தாவின் தந்தை, நம் தாத்தா மற்றும் நமது தந்தை என்பதை குறிக்கும். திதி செய்யும் போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. பிண்டத்துக்கு சற்று அருகில் ஒரு கை பூமியை பளந்துண்டு மேல வந்தது. வியப்போடு நோக்கினார் பீஷ்மர். அடுத்த நொடி அது தன்னுடைய தந்தையின் கைன்றதை தெரிந்து கொண்டார். அதே ரேகைகள், அதே விரல் அமைப்பு அப்படின்றது அந்த கையை பார்த்த உடனே அவருக்கு நன்றாகவே தெரிந்தது. பிண்டத்தை ஏந்துவதற்காக அந்த கை காத்துட்டு இருந்தது. திதி செய்து வைக்க வந்திருந்த அந்த குரு வந்திருப்பார் இல்லையா, அவர் வந்து தோன்றி இருக்கிறது உன்னுடைய தந்தையின் கைதான், அதனால் இதில் பிண்டத்தை வைப்பாயாக அப்படின்னு சொல்றார். ஒரு கணம் யோசித்தார் பீஷ்மர். மறுத்துவிட்டு இல்ல வைப்பது தவறுன்னு சொல்லி முடிவு பண்றார். அப்பொழுது பிரத்யட்சமாக அவருடைய தந்தை சந்தனு தோன்றினார். முழு உருவோடு தோன்றிய அவருடைய தந்தையை வணங்கினார் பீஷ்ம பிதாமகர். இப்பொழுது சந்தனு சொல்றார், என்னுடைய கைகளை பார்த்த மாத்திரத்துல எங்கேயான உணர்ச்சி வசப்பட்டு நேரடியா நீ என்னோட கையில தந்துட போறியோன்னு நினைச்சேன், ஆனா நீ அதை செய்யல. பிண்டங்களை நேரடியா தருவது தவறு, அது பித்ரு தேவதைகள் மூலமாகத்தான் எங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்ற திதியின் சரியான நியமத்தை நீ புரிஞ்சு வச்சுருக்க. மேலும் நீ வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியோடும் நீயே விரும்பும் பொழுது மட்டும்தான் உனக்கு இறப்பும் வரும் அப்படின்ற வரங்களை தந்து மறைந்து விடுகிறார். ஆகவே நாம் எப்பொழுது திதி கொடுக்கும் பொழுதும் அதற்கான நியமங்கள் என்று இருப்பதை பின்பற்ற வேண்டும் என்பது மிக மிக அவசியம். ஒரு தேவதா காரியமானாலும் கூட அதில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் இறைவன் நம்மை கோபிப்பதில்லை. ஆனால் பித்ரு காரியங்கள் செய்யும்போது நம்முடைய முன்னோர்கள் அதை பெற்றுக்கொள்ள ஒருபோதும் வருவதில்லை. அதற்கு மாறாக இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்ட பித்ரு தேவதைகள் தான் நாம் தரும் இந்த பிண்டங்கள் மற்றும் தான பொருட்களை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு அதை நம்முடைய பித்ருக்களான முன்னோர்களுக்கு சேர்த்து அவர்கள் மூலமாக நமது புண்ணிய பலன்களை தருகிறார்கள். அதனால நான் இந்த வருடம் என்னால திதி கொடுக்க முடியல, நான் திதி கொடுக்கல, அதற்கு பதிலாக வர வழியில ஒரு வயோதிக பெரியவருக்கு சாப்பாடு உணவளித்து விட்டேன் அல்லது அனாதை ஆசிரமத்துக்கு முதியோர் இல்லத்துக்கு நான் அளித்து விட்டேன்னு சொன்னால் அதுவும் இதுவும் சமமாகாது. வயோதிக பெரியவருக்கு உணவளித்தால் அல்லது ஆசிரமங்களுக்கு கொடுத்தால் தவறில்லை, அது திதி கொடுக்கும் நாளில் கூட செய்யலாம், அதற்கு புண்ணியம் உண்டு. ஆனால் திதி கொடுக்க வேண்டும் என்று இருக்கிற அந்த நியமத்தை நாம் விடக்கூடாது என்பதுதான் இந்த நிகழ்வின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. நாம இப்போ பித்ரு தேவதா நாமாவளியை பார்க்கலாம். ஸ்ரீ பித்ரு தேவதா ஷோடச நாமாவளி. ஓம் ஸ்ரீ பித்ரே நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ பிதாமகாய நமக. ஓம் ஸ்ரீ பிதாமஹ்யை நமக.
ஓம் ஸ்ரீ பிரபிதாமகாய நமக. ஓம் ஸ்ரீ பிரபிதாமஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ மாதாமகாய நமக. ஓம் ஸ்ரீ மாதாமஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ மாது பிதாமகாய நமக. ஓம் ஸ்ரீ மாது பிதாமஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ மாது பிரபிதாமகாய நமக. ஓம் ஸ்ரீ மாது பிரபிதாமஹ்யை நமக. ஓம் ஸ்ரீ வசுருத்ர ஆதித்யாய நமக. ஓம் ஸ்ரீ ஸ்வதாயை ஸ்வாகாயை நமக. ஓம் ஸ்ரீ காருண்ய பித்ருதேவதாப்யோ நமக. ஓம் ஸ்ரீ சர்வ பித்ருதேவதாப்யோ நமோ நமக. ஓம் ஸ்ரீ சர்வ பித்ருதேவதாப்யோ நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. இந்த மஹாளயம் என்னும் பித்ருபக்ஷத்தில் நமது முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணங்களை சரிவர கொடுத்து பித்ருக்களின் ஆசியை பெற்று சந்ததி சிறக்கச் செய்வோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.